Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நீங்கள் என்ன ரெசிபி பார்க்க போகிறீங்கன்னா aalookaparatha. இது ரொம்ப சிம்பிள் ஈஸியான ரெசிபி. இது வந்து ஸ்பெஷலான நார்த் இந்தியன் ஃபுட். இது இது வந்து உருளைக்கிழங்க சப்பாத்தி மாவில் ஸ்டஃப் பண்ணி செய்கிற ஒரு சப்பாத்தி. இது வந்து ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் வந்து ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க நாலாக கட் பண்ணி பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய உருளைக்கிழங்கா இருந்தால் ரெண்டு எடுத்துக்கலாம், சின்ன உருளைக்கிழங்கா இருந்தால் நாலு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாயில் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கை நல்லா ஸ்மாஷ் பண்ணுற அளவுக்கு நல்லா பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஸ்மாஷ் பண்ணிவிட்டு இது மேலே லைட்டாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவி விட்டுக்கலாம். ஒரு சிட்டி டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டி டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு சிட்டி டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். சிறிதளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சிறிதளவு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு சப்பாத்தி செய்கிறதுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் ரெண்டரை கிளாஸ் அளவு சப்பாத்தி மாவு எடுத்திருக்கேன். லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணியாக பிசையக்கூடாது. ஒரு கெட்டியான பதத்துக்கு மாவை சப்பாத்தி உருட்டுற அளவுக்கு மாவை பிசைஞ்சு வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு வந்து மாவை பிணைஞ்சு இந்த மாதிரி பதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாவில் எப்படியும் ஆறு சப்பாத்தி போடலாம். இதில் வந்து பெரிய பெரிய சைஸில் நல்லா மாவு எடுத்துகிட்டு உருண்டை பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி மாவில் எந்த எண்ணெயும் நான் அப்ளை பண்ணலை. பாருங்கள், அப்படியே பிசைஞ்சு எடுத்து உருட்டி வச்சுருக்கேன்.
இப்போது பரோட்டா செய்ய ரெடி பண்ணிடலாம். ஒரு சப்பாத்தி எடுத்துகிட்டு சப்பாத்தி மாவு எடுத்துகிட்டு ஒரு கைப்பிடி அளவு உருண்டை செஞ்சு எடுத்து உருளைக்கிழங்க அதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணிடணும். மாவுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அழுத்தி எல்லாத்தையும் சேர்த்து கவர் பண்ணணும். உள்ளே அமுக்கிட்டு மீதி இருக்க மாவை அப்படியே அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி அப்படியே அமுக்கி விட்டுறணும். சேர்த்து எடுக்கக்கூடாது, அப்படியே அமுக்கி விட்டுறணும். அமுக்கி விட்டு லைட்டாக இதில் மேலாக மாவை வந்து தூவி விட்டுட்டு உருட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி எண்ணெய் தேய்க்காமல் உருட்டணும். தவாவில் வேக வைக்கும் போது தான் லைட்டாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அழுத்தி உருட்டாமல் லைட்டாக மேலாக அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி உருட்டணும். பாருங்கள், உருட்டியாச்சு. சப்பாத்தி எவ்வளோ அளவுக்கு பெருசாக உருட்டி கொண்டாடணுமோ அந்த அளவுக்கு நம்ம இழுத்து கொண்டாடலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தவா வச்சுக்கலாம். சப்பாத்தி கல் சூடானதும் சப்பாத்தி போட்டலாம். ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்க வேணாம், லோ ஃப்ளேமில் வச்சுக்க வேணாம், மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சிடலாம். சப்பாத்தி வேகிறதுக்கு லைட்டாக இது மேலே ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் தான் ஆகும் வேகிறதுக்கு. அதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வேகணும். இப்போ லைட்டாக இது மேலே கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கலாம்.
ரெண்டு பக்கமும் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஆகும். நல்லா வெந்தக்கப்புறம் நம்ம வந்து வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நீங்கள் வந்து சப்பாத்தி உருட்டி வச்சு கூட நீங்கள் போடலாம். அப்போ கேஸ் வந்து கொஞ்சம் மிச்சப்படும். உருட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா போட்டு போட்டு எடுக்கலாம். ஒரே ஒரு நிமிஷம்தான் வேகிறதுக்கு. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம் வச்சு வேக விட்டுட்டு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், எல்லா சப்பாத்தியும் போட்டாச்சு. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இந்த சப்பாத்தி வந்து ரொம்ப டேஸ்டியாக மெதுவாக இருக்கும். இது வந்து சட்னி, உங்களுக்கு என்ன சைட் டிஷ் பிடிக்குதோ அது அது கூட சேர்த்து சாப்பிடலாம். இல்லை சும்மாவே அப்படியே நீங்கள் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கார சட்னி இல்லைன்னா தேங்காய் சட்னி, உங்களுக்கு என்ன சட்னி பிடிக்குமோ அது கூட சேர்த்து வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ருசியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.